ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் மசாலா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்தோட வச்சு சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பேச்சுலர், பிகினர்ஸ் ரெண்டு பேருமே ட்ரை பண்ணலாம். சூப்பராக வருங்க. இப்போ இந்த டேஸ்டியான சிக்கன் மசாலா கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் மசாலா கறி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி பாதியா வதங்கி வரணும். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்க இந்த ரெசிபியை அரை கிலோ சிக்கன்ல இருந்து முக்கால் கிலோ சிக்கன் அளவுக்கு செஞ்சுக்கலாங்க. சிக்கனை சேர்த்துட்டு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பொடியா கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தக்காளியை நீங்க அரைச்சு கூட சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டேன். மசாலாவோட சிக்கனை இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமா சேர்த்த வேண்டாம், கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப மூடி போட்டு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே குக் பண்ணிக்கலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நம்மளோட சிக்கன் கறி சூப்பரா ரெடி ஆயிருக்கு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலயே சிக்கன் நல்லா சாஃப்டா குக் ஆயிரும். சிக்கன் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. அவ்வளவுதான். ஸ்டவ்வை அணைச்சிட்டு கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டைம் சிக்கன் மசாலா கறியை ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடெல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் சிக்கன் மசாலா கறியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.